ஹலோ குட்டீஸ், எல்லாருக்கும் என்னோட கதையை பாருங்கள். பாட்டி உங்களுக்கு இந்த வாரம் கதை சொல்ல வந்திருக்கேன். என்ன கதைன்னா, ரெண்டு ஓவியர்கள். ஒரு ஊரில் ரெண்டு ஓவியர்கள் இருந்தாங்களாம். ரெண்டு பேரும் நல்ல திறமசாலி, நல்லா படம் வரையக்கூடியவங்க. ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள். இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு டவுட் வந்திருக்கு. என்ன சந்தேகம்? யார் நல்லா வரைகிறான்னு சொல்லி அவங்களுக்குள்ளே வந்திருக்கு. அப்போ இது என்ன பண்ணலாம்னு சொல்லி, சரி ராஜா கிட்ட போயிட்டு கேட்போம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் அரண்மனைக்கு கிளம்பி போனாங்களாம். அரண்மனையில் போனோன்னா ராஜா கிட்ட சொன்னாங்களாம், ராஜா நாங்கள் ரெண்டு பேருமே நல்லா படம் வரைகிறவங்க, எங்களுக்கு நல்லா வரைய தெரியும். ஆனால் எங்களுக்குள்ள ஒரு சந்தேகம், யாரோட ஓவியம் நல்லா இருக்குன்னு, எங்கள் யார் சிறந்தவங்கன்னு எங்களுக்கு தெரியணும், அதுக்கு நீங்கள் தான் ஒரு வழி செய்யணுன்ட்டு போனாங்களாம். அப்போ ராஜா என்ன செஞ்சாராம், சரி இதுக்கு ஒரு வழி செய்கிறேன்ட்டு நல்லா அவர் அரண்மனையிலே இருந்த நல்ல பெரிய ரெண்டு ரூம், ஆளுக்கு ஒரு ரூமை கொடுத்து, ரூம்னா அறை, அதில் வச்சு அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, தண்ணி கிண்ணி, படம் வரைகிறதுக்கு உண்டான எல்லா ஜாமான்களையும் கொடுத்து ரெண்டு பேரையும் ரூமில் பூட்டி வச்சுட்டாங்களாம். அப்புறம் ரெண்டு நாள் கழித்து படமெல்லாம் அவங்க வரைஞ்சி முடிஞ்ச உடனே ரெண்டு பேரும் கதவை திறந்துக்கிட்டு வெளியே வந்தாங்களாம். அவங்க வெளியே வர்ற நேரம் ராஜா அரண்மனையில் உள்ள மந்திரிகள், அங்கே உள்ளவங்கெல்லாம் நல்ல அறிவாளிகள், திறமசாலிகள் எல்லாருமே வந்தாங்களாம் பார்க்கறதுக்கு. வந்து முதலாவது ஒரு ரூமில் போயிட்டு, சரி உங்கள் திரைச்சீலையை விளக்குங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த சுவரில் வரைஞ்சிருந்த ஓவியத்தை அவர் திரைச்சீலையை விளக்கி காமிச்சாராம். காமிக்கைகளை பார்த்தா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அவ்வளவு தத்ரூபமாக பழங்களாக வரைஞ்சி வச்சுருந்தாராம். பழங்கள்னா எடுத்து சாப்பிடணும் போல் எல்லாருக்கும் தோன்ற மாதிரி அப்படி வகை வகையான பழங்களாக நிறைய இருந்ததாம். அப்போ அந்த ரூமில் இருந்த ஒரு ஜன்னல் வழியாக ஒரு குருவி பறந்து வந்து அது அந்த பழத்தை கொத்தி சாப்பிட்றதுக்கு போய் சுவரில் கொத்துதான். இப்போ எல்லாரும் சொன்னாங்களாம், எப்படி அழகாக வரைஞ்சிருக்கிறாரு, தத்ரூபமாக வரைஞ்சிருக்காரு, பழத்தை எடுத்து சாப்பிடலாம் போல அவ்வளவு ஆர்வமாக இருக்குது, இவ்வளவு நல்லா வரைஞ்சிருக்காரு, நல்ல ஓவியர் தான் அப்படின்னு நினச்சிட்டு சரி அடுத்த ரூமு போய் பார்ப்போம் அப்படின்ட்டு அடுத்த ரூமுக்கு போனாங்களாம் எல்லாரும். அடுத்த ரூமில் போய் பார்க்க போய்க்கல அங்கே திரைச்சீலை போட்டு மூடி இருக்குது. அப்போ அவர்கிட்ட சொன்னாங்களாம், திரைச்சீலையை திறந்து காமிங்க, உங்களோட ஓவியத்தை பார்ப்போம்னு. அப்போ அவர் சொன்னாராம், இல்லை அவரை வந்து முதலாவது ஓவியரை வந்து திரைச்சீலையை திறக்க சொல்லுங்க அப்போ அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு அவரை கூப்பிட்டாங்களாம். சரி உங்கள் நண்பர் வரைஞ்சிருக்க ஓவியத்தை பார்க்கலாம், நீங்கள் வாங்க வந்து இந்த திரைச்சீலையை விளக்குங்க பார்ப்போன்ட்டு.
அவர்கிட்ட போயிட்டு திரைச்சீலை கிட்ட போயிட்டு பார்க்குறாராம். அது உண்மையில் அது ஓவியம் தானா, திரைச்சீலை இல்லையா. அதுக்கு பிறகுதான் அவர் திகைச்சு போனாராம். ஐயோ, நம்ம திரைச்சீலைன்ட்டு நினச்சிட்டு வந்தோமே, இதே ஒரு ஓவியமாக வரைஞ்சிருக்காரு அப்படின்ட்டு. அப்போ ராஜா கிட்ட சொன்னாராம், ஐயா அந்த ஓவியமே திரைச்சீலையே இல்லை, இது ஒரு படம், படமே திரைச்சீலையா இவ்வளவு அழகா வரைஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னா எல்லாரும் பார்த்தாங்களாம், திரைச்சீலையவே மாதிரியே வரைஞ்சி வச்சிருக்காரு, இவ்வளோ நல்லா வரைஞ்சி வச்சிருக்காரு அப்படின்னு பேசியிருக்கையில அந்த முதலாவது ஓவியர் சொன்னாராம், நான் ஒரு நல்ல ஓவியம்னா என்னாலேயே கண்டுபிடிக்க முடியலை, அதை திரைச்சீலை நெஜ திரைச்சீலைன்ட்டு நானே போய் திறந்தேன், அதனால இவர் தான் நல்ல சிறந்த ஓவியர், அவருக்கே முத பரிசை கொடுங்க அப்படின்ட்டு சொன்னாராம். அப்போ ராஜாவும் சந்தோஷப்பட்டு, சரி ரெண்டு பேருமே நல்லா கெட்டிக்காரங்க தான், நல்லா வரைஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு நிறைய காசு பணம் எல்லாம் கொடுத்து, நீங்கள் எங்கள் அரண்மனையிலேயே தங்கி எங்கள் அரண்மனையில் நாங்கள் சொல்கிற இடத்துல நல்லா அழகாக படம் வரைஞ்சி கொடுங்க, அந்த கதைகள் வந்து அந்த படங்கள் வந்து மக்களுக்கு நல்ல ஒரு அறிவூட்டக்கூடிய படங்களாக இருக்கணும், மக்களை நல்வழிப்படுத்தக்கூடிய படங்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் அரண்மனையிலே தங்க வச்சு அவங்களுக்கு தேவையான வசதியெல்லாம் செய்து கொடுத்து அவங்களுக்கு நிறைய பணம் பொருள் எல்லாம் கொடுத்து ராஜா அனுப்பி வச்சாராம். அது என்னன்னா, நம்ம நாட்டுக்கு என்னென்ன தேவையோ அறிவுள்ளது மாதிரி யாரும் என்னன்னாலும் முயற்சி பண்ணி செய்யணும். அதை அந்த திறமையை எல்லாரும் பாராட்டுவாங்க. சரியா? அடுத்த வாரம் இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.
அற்புதம் ஓவியர்.
Miracle artist.